தலைவா இறைவான்னு வருவாங்க.
பொங்கல் வாழ்த்து தெரிவிக்க நடிகர் ரஜினி வீட்டின் முன் குவிந்த ரசிகர்கள் கூட்டத்தால் அக்கம் பக்கத்தினர் பாதிக்கப்படுவதாக மூதாட்டி ஒருவர் புகார் தெரிவித்திருக்கிறார்.
தலைவா இறைவான்னு வருவாங்க. எங்களை மாதிரி இந்த இருபத்தொன்னு வீட்டு கஷ்டப்படுற மாதிரி ஒருத்தருமே கஷ்டப்பட
மேலும் இதுபோன்று கூட்டம் கூடினால் தங்கள் வீட்டிற்கு யார் வர முடியும் என ரசிகர்களிடம் கேள்வி எழுப்பி வாக்குவாதத்தில் ஈடுபட்டார்.
அதுதான் கேளுங்கண்ணா. உள்ள இருக்காருண்ணா. கேட்டை திறந்து எல்லாரையும் உள்ள விடுங்க. அப்ப நான் பாக்குறேன். உங்க கேட்டை திறந்து எல்லாரையும் உள்ள விடுங்க. தலைவர் வீட்டை பார்க்கட்டும்.
இது தொடர்பான காணொளியை இந்த பதிவில் பார்க்கலாம்.
தலைவா இறைவான்னு வருவாங்க. எங்களை மாதிரி இந்த இருபத்தொன்னு வீட்டு கஷ்டப்படுற மாதிரி ஒருத்தருமே கஷ்டப்பட நீ மட்டும் எடுக்கணும்னு பார்த்துட்டே இருக்கியாடா? கொஞ்சம் பின்னாடி போங்க, கொஞ்சம் பின்னாடி போங்க, அம்மா போம்மா. நாங்களும் எல்லா இதுகளும் எங்களுக்கு ஒரு யூஸ் கிடையாது.
நீங்க முன்னாடி நின்னு இது பாருங்க பாருங்க,
இல்ல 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 உள்ள வரக்கூடாது. தேவையில்லை, உள்ள விட்டுக்கோங்க. கேட்டை திறந்து உள்ள விடுங்க. உங்க கேட்டை திறக்க கூடாது. எங்க வாசல் மூடி இப்படி இருக்கணும்.
அதுதான் கேளுங்கண்ணா.
இல்ல இல்ல, உங்க கேட்டை திறந்து எல்லாரையும் உள்ள விடுங்க.
உள்ள இருக்காருண்ணா.
அப்ப நான் பாக்குறேன். உங்க கேட்டை திறந்து எல்லாரையும் உள்ள விடுங்க. தலைவர் வீட்டை பார்க்கட்டும். அன்னைக்கு அந்த அம்மா பிரஸ் கான்ஃபரன்ஸ் கொடுத்தாங்கல்ல ராத்திரி பத்து மணிக்கு. நாங்களும் டாக்ஸ் கட்டுறோம், நாங்களும் எல்லா விதமான இது கஷ்டம் படுறோம். ஆனா எங்களுக்கு ஒரு அட்வான்டேஜ் கிடையாது. போராட்ட குறைக்கு ஏர்லி மார்னிங் அந்த பண்டிகை இந்த மாதிரி கூட்டம் வந்து கூட்டம் போட்டு ப்ரே பண்ண முடியாது, ஒண்ணும் பண்ண முடியாது.
எங்க வீட்டுக்கு ஒருத்தர் வரமாட்டாங்க. எப்படி வருது, எப்படி வருது எங்க வீட்டுக்கு?
We are fed up. Just fed up.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.